குருகடாட்சம், குருவே சரணம். என்னடா பேசுறதெல்லாம் பார்த்தா ஃபவுண்டேஷன் பக்கம் சாயிர மாதிரி இருக்கு, ஃபண்டு கிண்டு ஏதாவது கரெக்ட் பண்ணிட்டியா என்ன அப்படின்னு எதுவும் கேட்காதீங்க. ஃபண்டு எல்லாம் எதுவும் கரெக்ட் பண்ணல, ஒரு பாண்டை கிரியேட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ மகாவிஷ்ணு அவரோட கருத்தோட ஒத்து போ, இல்லைன்னா செத்து போ அப்படின்ற ரேஞ்சுக்கு பீச்சுக்கிட்டு பேட்டியை கொடுக்குறாங்க. பயங்கரமா இருக்கு, பார்க்கறதுக்கு பயமாவும் இருக்கு, ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கு. அதனால நாம ஏன் அவரை எதிர்க்கிறோம், பேசாம அவர் பக்கம் போய் சேர்ந்துருவோம், நல்லது தானே, எல்லாருக்கும் சாஃப்டா முடிஞ்சிடல. ஆனா அப்படி சேரணும்னா நான் அவரை நம்புறேன்றதை விட, அவர் கருத்துல நமக்கு உடன்பாடு இருக்குன்றதை விட, முதல்ல அவர் கருத்துல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இருக்குன்றதை நிரூபிக்கணும்ல. அப்படி இருந்தா தானே அந்த பக்கம் வர முடியும். அவர் கருத்து என்ன? உன்னோட பாவ ஜென்மம், அதாவது பூர்வ ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள், அந்த பாவத்துக்கு பரிகாரமா இந்த ஜென்மத்துல உனக்கு எல்லாம் கிடைக்கும். அதனால அதாவது நீ கை கால் இல்லாம பிறக்கிறது, காது கேட்காம பிறக்கிறது, வாய் பேச முடியாம, கண்ணு தெரியாம, உடல் ஊனமா, கருப்பா குண்டா, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ இவ்வளவு ஏன் சுனிதா வில்லியம்ஸ் இப்ப ஸ்பேஸ்ல சிக்கிக்கிட்டதுக்கு காரணமும் போன ஜென்மத்துல அவங்க பண்ண பாவம். இல்லாட்டா இந்நேரத்துக்கு பூமிக்கு சேஃபா வந்திருப்பாங்க. அதுவும் ஒரு காரணம். இப்போ அந்த வரிசையில ஏன் இதை நம்ம இப்படி எடுத்துக்க கூடாது? இவர் மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, அது மகாவிஷ்ணுவா இல்ல மகா பிராடான்றது அப்புறமா அதெல்லாம் தனிப்பட்ட பேச்சு, அதெல்லாம் இப்ப நம்ம இங்க பேசக்கூடாது. அந்த மகாவிஷ்ணு பூர்வ ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டாரு, அந்த பாவத்துக்கு பரிகாரமா தான் இப்ப அவர் ஜெயில இருக்கார். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவரை அடக்கி இருக்காங்க, ஒரு சாடிக்குள்ள போட்டு அடக்கி இருக்காங்க, அதை செல்லுக்குள்ள போட்டு. அப்படியே நீங்க அதை எடுத்துக்கிட்டு பேசாம விட்டு போயிடக்கூடாது எல்லாம். ஏன்னா அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்றதுல உங்களுக்கு பூரண நம்பிக்கை இருக்குல்ல. அந்த பூர்வ ஜென்ம அந்த பலனுக்காகத்தான் அவங்க வந்து இப்ப அந்த இந்த பேக்கேஜ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பேக்கேஜ்ல இது ஒரு பேக்கேஜ்னு நினைச்சிட்டு பேசாம போக வேண்டியது தானே. அதை விட்டுவிட்டு அப்படி என்ன தப்பு பண்ணாரு அவர், என்ன போன ஜென்மத்துல என்ன தப்பு பண்ணாருன்னு நான் அவர்கிட்ட கேட்டீங்கனாலே தெரியாது, இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா எப்படி தெரியும்? அதை நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அது நியாயம். அதை பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், பேசாம இருந்துட்டீங்க, எந்த இதுவும் செய்யாம, சரி ரைட்டு அந்த வழியில நாங்க போறோம், அவர் சொன்னதை ஒத்துக்கிறோம், அவர் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை, we are well accepted அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்துட்டீங்கன்னா எல்லாரும் அந்த பக்கம் போயிடுவோம். என்ன சொல்றியா? ஆனா அதை எவனும் செய்ய மாட்டாங்களே. இப்ப மட்டும் எவனும் அதை ஒத்துக்க மாட்டேன். இது மட்டும் வந்து மனுஷன் செய்கிற சதி, இதெல்லாம் வந்து விதின்னு நீங்க ஒத்துக்க மாட்டீங்க இல்ல, எழுதப்பட்ட விதி தான் இருந்துட்டு போகுது. இப்போ அந்த மகாவிஷ்ணு மாட்டிக்கிட்டதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணுச்சு, அவங்க ஏதாவது செஞ்சாங்களா? இல்ல இந்த அன்பில் மகேஷ் பேசினாரு அவர் ஏதாவது பண்ணி விட்டாரு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த ஸ்கூல்ல இருந்து ஏதாவது கம்ப்ளைண்ட், இந்த மாற்றுத்திறனாளி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படியா? இதுல எவனுமே இல்லை, பூராவே அவர் பண்ண வேலை. அவர் மட்டும் வீடியோவை வெளியில விடாம இருந்திருந்தா இப்ப இந்த பிரச்சனை வெளியில வந்திருக்கவே வந்திருக்காது, மொதல் விஷயம். ஆனா அவரை அங்க உட்காந்து கேட்டாங்க இல்லையா, ஏன் என்னைய கூப்பிட்டீங்க, எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க, நான் கூப்பிட்டா இப்படிதான் பேசுவேன். இப்ப பார்த்தா நாங்க யாருமே அவரை கூப்பிடலன்னு மேலாண்மையிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க, ஒரே வார்த்தையா சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இது தெரியாது. இதெல்லாம் விட இப்ப என்கொயரியில ஒரு மேட்ரு ஒண்ணு சொல்லியிருக்காங்க பாருங்க, அதுதான் அல்டிமேட்டு. ஏன்டா இப்படி பேசுற அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, சித்தர்கள் பேச சொன்னாங்க பேசினேன், சித்தர்கள் போக சொன்னாங்க போனேன், சித்தர்கள் சொல்ல சொன்னாங்க சொன்னேன், சித்தர்கள் போட சொன்னாங்க போட்டேன்னு நீங்களும் ஒரு நாள் போடுங்க. ஆனா போடுங்க, அவங்கள்ட்ட பேசுற சித்தர் உங்கள்கிட்ட பேச மாட்டாரா என்ன? கேட்காத என்ன? உள்ளுக்குள்ள என்ன தோணுதோ அதான் சார் சித்தரோட வாக்கு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க பண்ணலாம். எவ்வளவு திமிரு இருக்கு, சித்தரை சேர்க்க முடியுமா? எந்த சித்தர் விட்டா போவர் தான் என்னைய போக சொன்னாரு, இடும்பன் தான் என்னை இப்படி பேச சொன்னாரு, சொன்னாலும் சொல்லுவாப்புல. இது எல்லாத்தையும் கொண்டாந்து அடக்கி வச்சு இப்ப உள்ளுக்குள்ள இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க சார். இத ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண நம்புவாங்க. இப்ப கொண்டாந்து எல்லாருக்கிட்டையும் சித்தர் சொன்னாருன்னு செவிட்டுல விட மாட்டாங்க. கேட்குமா கேட்காதா? இந்த ஒரு மாதிரி ஒரு அப்படியே இந்த கண்ணு இந்த வெள்ளை இதை மட்டும் வச்சு பண்ணிட்டு அதே மாதிரி ஆக்கிடுவாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டம். இப்ப எதிர்த்து பேசணும்னா ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு கேட்டோம்னா, இவன் வந்து பாருங்க எதிர்த்து பேசுற, இவரெல்லாம் குருவெல்லாம் எதிர்த்து பேசலாமா? யாருக்கு யார்தான் குரு? ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க பாரு, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாரு, நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க பாரு, மேல அவன் தான் குரு. மேல தூக்கி விடுறாங்கல்ல, ஒவ்வொருத்தட்டையும் போயிட்டு கேட்டு பாருங்க அவங்க அவங்க ஸ்கூல்ல. ஐயா இப்ப அந்த மதிக்காதவங்க இருக்கத்தான் செய்யறாங்க, அதெல்லாம் வேற. மதிச்சு நடக்கிறவன் வாழ்க்கையில முன்னேற, அதை மதிக்காம நடக்கிறவன் பின்னாடி நிறைய உணர்வேன், அது வேற, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவன் அதை வெளியிலையும் சொல்ல மாட்டான். பார்க்கறதுக்கு வெக்கப்பட்டு கூனி குறுகி வாத்தியார் இதுக்கு முன்னாடி இருந்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அத்தனை பேரும். முழுசா முளைக்கிறதுக்குள்ள பெருசா முளைச்சணும்னு ஆசை, அதுலயும் இது பிஞ்சிலேயே பழுத்தது. எதையாச்சும் பண்ணி எப்படியாவது செட்டில் ஆகணும்னு நினைச்சா அதுவும் வெல் செட்டில் ஆயிடுச்சு. 1 2 இல்லை, அந்த செட்டில் ஆனதுக்கான விஷயம்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்றது அடுத்த பேச்சு. ஆனா இங்க இந்த பேச்சு, இந்த எக்ஸாம்பிள் தவறான முன்னுதாரணம், தவறான முன்னுதாரணம். அது ரொம்ப கஷ்டம்.
இதை வந்து நினைச்சு பாருங்களேன், இந்த ஆட்டிடியூடு இருக்கிற எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா ஊருக்குள்ள ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கொலை விழுந்தாகும். ஏதாச்சும் ஒரு சண்டை, ஏதாச்சும் ஒரு இது. அமைதியா போயிட்டு எடுத்து வைக்கிறது ஒரு மனுஷனை எப்படி உருவாக்குறதுன்றது வேற, அடிச்சு பேசி ஏறி மிதிச்சு அவனை அமுக்குறதுன்றது வேற. இவன் பண்ணதை ஏத்துக்கலாமா ஏத்துக்க கூடாதா? இவனுக்கு சப்போர்ட் பண்ணணுமா? நீங்க சொல்லுங்க. நன்றி.